தமிழில் எப்படி இருந்தாரோ அதே போல்தான் தெலுங்கிலும் வெற்றி கொடியை பறக்கவிட்டவர் தமன்னா. அங்கு அவருக்கு வாய்ப்புகள் குறைந்தன. கோலிவுட், டோலிவுட் என இரண்டு சினிமா துறையும் கைவிட்டாலும் அவருக்கு ஹிந்தி சினிமா கை கொடுத்தது. அதன்படி அங்கு அவர் நடித்த படங்களும் வெப் சீரிஸ்களும் ஹிட் அடித்துள்ளன. அதே போல் அங்கு அவர் தனது கிளாமரை கொஞ்சம் அதிகரிக்க ஆரம்பித்திருக்கிறார். அதே போல் லஸ்ட் ஸ்டோரிஸ் 2வில் நடித்த பொழுது உடன் நடித்த விஜய் வர்மாவை காதலிக்க ஆரம்பித்தார். அதனை இரண்டு பேருமே உறுதி செய்திருக்கின்றனர். மேலும் இரண்டு பேரின் திருமணமும் விரைவில் நடக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாலிவுட் பக்கம் கரை ஒதுங்கிய தமன்னாவை nelson திலீப் குமார் ஜெயிலர் படத்தின் மூலம் தமிழுக்கு அழைத்து வந்தார். அந்த படத்தில் காவாலா என்ற ஒரே ஒரு பாடலுக்கு நடனம் ஆடியிருந்தாலும் அந்த பாடலின் மூலம் ட்ரெண்டிங்கின் உச்சத்துக்கே சென்றார். கடைசியாக அவர் நடித்த aranmanai 4 படத்தின் ரிசல்ட்டும் பாசிட்டிவாகவே இருந்தது. இந்த நிலையில் தமன்னாவுடனான உறவு குறித்து சமீபத்தில் vijay varma அளித்த பேட்டி ஒன்றில், எனது திரைப்படங்களின் ரிலீஸ் குறித்த விஷயங்களை விடவும் எங்களின் டேட்டிங் குறித்து தெரிந்து கொள்ளத்தான் மக்கள் மிகுந்த ஆர்வம் காட்டுகிறார்கள் என்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தேன். ஆனால் இப்பொழுது அது பழகிவிட்டது. எங்கள் இரண்டு பேருக்கும் இடையேயான அழகான ஆழமான உறவு இருக்கிறது. அதை மனதார அனுபவிக்கின்றோம். லஸ்ட் ஸ்டோரிஸ் படத்தில் நடிக்கும் பொழுது இரண்டு பேரும் டேட்டிங் செய்யவில்லை. முதலில் ஒரு பார்ட்டி வைத்துக் கொள்வோம் என்றுதான் பேசினோம். சொன்னபடியே பார்ட்டியும் ஏற்பாடு செய்தோம். அந்த பார்ட்டியில் 4 பேர் மட்டுமே கலந்து கொண்டார்கள். அதற்கு காரணம் நான் தமன்னாவுடன் அதிக நேரம் தனியாக செலவழிக்க விரும்பினேன். அந்த பார்ட்டிக்கு பிறகுதான் நாங்கள் டேட்டிங் செய்தோம் என்று கூறியுள்ளனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.